தமிழ் வணக்கம். பாருங்கள், நம்ம இன்றைக்கி சக்கரவள்ளி கிழங்கு இருக்குது பாருங்கள். சக்கரவள்ளி கிழங்கும் பீன்ஸும் பொரியல் பண்ண போகிறோம். சக்கரவள்ளி கிழங்குன்னா பாருங்கள், இதுதான் சக்கரவள்ளி கிழங்கு. இந்த கிழங்கு தான் இப்போ நம்ம இன்றைக்கி பீன்ஸும் இதுவும் பொரியல் பண்ண போகிறோம். பாருங்களேன், இந்த கிழங்கு எல்லாருக்குமே தெரியும். அதனால் சக்கரவள்ளி கிழங்கும் பீன்ஸும் பொரியல் பண்ண போகிறோம். பாருங்கள், பீன்ஸ் கட் பண்ணி வச்சுட்டோம். சக்கரவள்ளி கிழங்கும் ரெண்டும் ஒரு அளவாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ வந்து அதுக்கு தேவையானது வெங்காயம் எடுத்துக்கிட்டோம், கரம் மசாலா கொஞ்சம் எடுத்துக்கிட்டோம், மிளகு உப்பு மஞ்சத்தூள் கொஞ்சம் எடுத்துக்கிட்டோம், சிக்கன் மசாலா கொஞ்சம் எடுத்துக்கிட்டோம். இந்த மெத்தடில் இப்போ இன்றைக்கி செய்ய போகிறோம் நம்ம. பாருங்கள், இப்போ வந்து ஒரு எண்ணெய் சட்டி வச்சுக்கிறோமே. பாருங்கள், கொஞ்சம் பெருஞ்சீரகம் போட்டுக்கிட்டோம், கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கிட்டோம். இப்போ பாருங்கள், இந்த ஜாமான் எல்லாம் இப்படியே சேர்க்க போகிறோம். தனித்தனியாக சேர்க்காம இப்படியே சேர்த்துக்கிறோம். பாருங்களேன், இப்படியே சேர்த்துக்கிட்டோம். கூட இந்த பீன்ஸையும் இப்படியே சேர்த்துக்கிறோம். இந்த பீன்ஸ் வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிடுவோம். இப்போ இந்த பீன்ஸ், இந்த மசாலையும் இந்த வெங்காயம் இது எல்லாமே சேர்ந்து வேகட்டுமே. இப்படியே கொஞ்சம் மூடி வச்சுருவோம். இந்த மசாலையில் இந்த பீன்ஸ் வந்துட்டுருக்கு பாருங்கள். இந்த மசாலையில் இந்த பீன்ஸ் வந்தால் தான் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இல்லாட்டி சப்புன்னு இருக்கும் பீன்ஸு.
இதுக்கு வேலை முடிச்சுட்டு பால் காய்ச்சி ஊற்றிக்கலாமா? தனியாக.
பாருங்கள், இந்த தண்ணியிலே இது நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. உப்பு போதுமானு பார்க்கலாமா? உப்பு பார்த்தோம்னா தெரியும் நமக்கு. உப்பு பார்த்து தான் உப்பு கொஞ்சம் பத்தலை, கொஞ்சம் உப்பு போட்டுக்கிடுவோம். இப்போ சரியாக இருக்கும் உப்பு. இப்போ இந்த சமயம் என்ன செய்வோம், இந்த கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா? இந்த கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா? இந்த கிழங்கு இதில் சேர்த்துருவோம். சக்கரவள்ளி கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதை இதில் சேர்த்துருவோம்.
கொஞ்ச நேரம் மூடி வச்சு, இது சீக்கிரம் வெந்துடும். கொஞ்ச நேரம் மூடி வச்சுருவோம். சக்கரை கிழங்கும் பீன்ஸும் பொரியல் பாருங்கள். குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கெல்லாம் இந்த மாதிரி கொடுத்து விட்டோம்னா ரொம்ப பிடிக்கும். இந்த கிழங்கு ஒரு இனிப்பு டேஸ்ட் கிடைக்கும். அதனால் குழந்தைங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். இன்னும் கொஞ்சம் வேகட்டும். பாருங்கப்பா, வெந்து போச்சு நல்லா. ரெண்டும் அருமையான ஒரு பொரியல். பீன்ஸும் சக்கரவள்ளி கிழங்கும் பொரியல் பண்ணியிருக்கோம். பாருங்கள், ரொம்ப காரம் போட்டுறாதீங்க. காரம் இல்லாமல் செஞ்சால் தான் சாப்பிட பிடிக்கும். இது ரொம்ப காரம் இல்லாமல் செஞ்சோம்னா பீன்ஸ் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்டுக்கிறலாம். இதை இந்த பீன்ஸும் சக்கரவள்ளி கிழங்கும் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்டுக்கிறலாம். சாப்பிட்டு ஒரு டம்ளர் வெந்நீர் சாப்பிட்டுக்கிறலாம். குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுத்து விட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், பிடிக்கும் குழந்தைங்களுக்கு. இந்த மெத்தடில் செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பாருங்கள், அருமையான. இப்போ ஸ்டவ்வை நிறுத்திடுவோமே. பாருங்கள், ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டோம். இப்போ நம்ம இந்த மெத்தடு செஞ்சு கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது மாதிரி செஞ்சு கொடுங்க குழந்தைகளுக்கு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். தமிழ் வணக்கம்.